Hi friends, welcome to my channel. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியோடு தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப குயிக்காகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் இதுக்கு அதிகமாக தான் விடணும். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து, ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி அதையும் பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து எல்லாம் ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவு எள், கருப்பு எள் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக, ஹெல்த்தியும் கூட. 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா கிளாஸியாக வதங்கணும். கிளாஸியாக வதங்கினதுக்கப்புறம் 2 குடமிளகாயும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் பிளெயின் சில்லி பவுட்ரு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி 1 டீஸ்பூன் எடுத்து நல்லா கையை உள்ளங்கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. வெந்தயக்கீரை தான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது வந்து தேவையான அளவு இந்த டிஷ்ஷுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாம் அந்த பச்சை வாசனை போக எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நல்லா வதங்கணும். இதை வதக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை கடாயை அடுப்பில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்து க்ளீன் பண்ணி இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக பொடிச்சு எடுத்துக்குங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் ஸ்ட்ரைட்டாக அதையும் இந்தமாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் பொடிச்சு எடுத்து இந்த வதங்கிறதுல அதை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கிரீமியாக ஒரு பவுல் அளவுக்கு நல்லா தாராளமாக இதில் நீங்கள் தயிர் விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் தயிர் விடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டிஷ்ஷு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற அளவுகளில் வந்து எல்லாத்தையும் கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ஒரு பவுல் தயிர் விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் மோர் சேர்த்து இதை உப்புலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் மூடி போட்டு வேக விட்டுடுங்க. வெந்ததுக்கப்புறம் இது ரெடியானதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து அவ்வளோ டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன், அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஒரு சப்பாத்தி செஞ்சுட்டு அது கூட நீங்கள் இதை வந்து சேர்த்து சர்வ் பண்ணினீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ளவங்க ஒரு டைம் சாப்பிட்டாங்கனாக்கா திரும்பி திரும்பி உங்களை வந்து இதை செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய டிஷ்ஷெல்லாம் நம்ம சேனலில் சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடியது நிறைய இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நம்ம சிம்பிளாக எப்படிலாம் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன வீடியோ கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே காட்டும். சப்பாத்தியை இந்தமாரி நல்லா சாஃப்டாக சுட்டுட்டிங்கன்னா அப்படியே கையில் பிக்கும் போதே பஞ்சு மாதிரி இருக்கும் சப்பாத்தி. அந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் வந்து எப்படி சப்பாத்தி சாஃப்டாக சுடுறதுன்னு நம்ம சேனலில் இருக்குது. ஃபுல்கா ரெசிபீஸு நிறைய சைட் டிஷ்ஷு சிம்பிளாக செய்யக்கூடிய சைட் டிஷ் ரெசிபீஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க.